கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருங்கள். அவர் எல்லாவற்றையும் அற்புதமாய் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு நம்ம ஒரு கர்த்தருடைய வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 105ஆம் அதிகாரம் 8ஆம் வசனமும் 9ஆம் வசனமும் வாசிக்கிறேன். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடு அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். 1000 தலைமுறைக்கு அவர் கொடுத்த வாக்கையும் அவர் இட்ட ஆணையையும் நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் அவர் நினைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்து இதுவரைக்கும் நம்மை இந்த உலகத்திலே ஓட வைத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தங்கள் நமக்குள்ளே ஒரு புது பலனை கொடுத்து, நம்பிக்கையை கொடுத்து, விசுவாசத்தை கொடுத்து, பெற்றுக்கொள்வோம் என்ற நிச்சயத்தை கொடுத்து நம்மை ஓட செய்கிறது. ஆனால் சில நாட்கள், சில வருடங்கள் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் போகும் பொழுது, ஒருவேளை நிறைவேறாமல் போகிறது என்ற எண்ணம் நமக்குள்ளே வரும்பொழுது ஒரு சோர்வு உண்டாகிறது, ஒரு பின்மாற்றம் உண்டாகிறது, உள்ளத்திலே ஒரு அசதி உண்டாகிறது, நம்பிக்கை குறைந்து போகிறது. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, 1000 தலைமுறைக்கென்று அவர் வைத்திருக்கிற அந்த வாக்கை நிறைவேற்றுகிற தேவன், நினைத்திருக்கிற தேவன். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரிய, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்துக்கும் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் ஒருவேளை இதுவரைக்கும் நிறைவேறவில்லை என்ற ஒரு உள்ளத்திலே ஒரு வேதனை, ஒரு அங்கலாய்ப்பு உங்களுக்கு இருக்குமானால் இந்த வார்த்தை உங்களை நிச்சயமாக தைரியப்படுத்தும், பலப்படுத்தும். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கை அவர் நினைத்திருக்கிறாரா? மனிதன் இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தையை நாளைக்கு மறந்து போய்விடுவான். எங்கள் வாழ்க்கையில் அநேகர் அநேக வாக்கு தத்தத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சில நாட்களிலே அவர்கள் அதை மறந்து போயிருக்கிறார்கள், அதை நிறைவேற்ற தவறி போயிருக்கிறார்கள். இது மனிதனுடைய இயல்பு தான். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவனோ 1000 தலைமுறைக்கென்று அவர் கொடுத்த அந்த வாக்கை நினைத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றினவர், ஈசாக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றினவர், உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தார். நிச்சயமாக அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் ஆபிரகாமை போல விசுவாசித்து பெற்றுக்கொண்டிருந்தால் உங்கள் வார்த்தையிலே, உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் ஊழியத்திலே, உங்கள் பிள்ளைகள் காரியத்திலே அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். ஏனென்று கேட்டால் வாக்கு கொடுத்தவர் எப்போதும் அதை நினைத்திருக்கிறார். நிச்சயமாக ஏற்ற காலத்தில் அதை நிறைவேற்றுவார். அந்த விசுவாசத்தோட, அந்த நம்பிக்கையோடு கூட தொடர்ந்து ஓடுங்கள். வாக்கு கொடுத்தவர் அந்த வாக்கை நினைவு கூர்ந்திருக்கிறார். ஏற்ற வேளையிலே நிறைவேற்றுவார். கண்களை மூடி, அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் 1000 தலைமுறைக்கு என்று கொடுத்த வாக்கை நினைத்திருக்கிற தேவன் எங்களுக்கு கொடுத்த வாக்கையும் நினைத்திருக்கிறீர், நிறைவேற்றுவீர் என்று விசுவாசிக்கிறோம். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.